ஹட்டன் மல்லிகைப்பூ சந்தி பகுதியில் தனியார் பஸ் வண்டி ஒன்று நேற்று இருபது அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூவர் பலியாகினர். விபத்தில் கண்டி யட்டின்ஓர பகுதியைச் சேர்ந்த அறுபத்தெட்டு வயதான நபரும் ஹட்டன் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய சிறுமியும் நோர்வூட் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தேழு வயதான நபருமே உயிரிழந்தனர்.
எனக்கு அக்கா தான் வேணும். நேற்று காலையில் தங்கச்சியை பார்க்க சுற்றுலாவுக்கு போயிருக்காங்க. இங்கேருந்து வீட்டில் தான் போயிருக்காங்க. வீட்டில் போயிட்டு ரிட்டனுக்கு போயிட்டு பஸ்ஸில் போயிருக்காங்க. இது யாருக்கும் தெரியாது, இந்த பஸ்ஸில் தான் போனாங்கன்னு தெரியாது. எல்லாத்துக்கும் இந்த மெசேஜ் வந்துச்சு, இந்த யாருன்னு தெரியாது. எங்களுக்கும் வந்திருக்கு, ஆறு வருதுன்னு தெரியாது. கடைசியில் இது இப்போ மருமக போயிட்டு பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் கால் பண்ணி சொல்லவும் தான் திருப்பி நாங்கள் எல்லாம் கொழும்புல தான் இருந்தோம். அங்கேருந்து பயணம் வச்சு அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் வந்தோம். வந்த பிற்பாடு தான் இன்றைக்கி காலைல போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எல்லாம் பொடி எடுத்துகிட்டு இப்போ தான் வந்தோம் கொஞ்சம் முன்னாடி.
நேற்று மார்னிங் நைன் தேர்ட்டி போல் கம்பல புசல்ல போகிறேன்னு சொல்லி போனாங்க. ஒம்பது மணிக்கு இங்கே இருந்து பஸ் ஏறி போயிட்டு ஹட்டன் போயிட்டு இதே கண்டி பஸ்ஸில் தான் போயிருக்கிறாங்க. இந்த ஆக்சிடென்ட் ஆன பஸ்ஸில் தான் போயிருக்கிறாங்க. போயிட்டு நாங்களும் நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணி பார்த்தோம். அங்கேயும் போயில்லை, எங்களுக்கு ஒரு தகவலும் கிடைக்கல, ஃபோனும் வரலை, ஒன்றுமே இல்லை. திரும்ப டவுட்டில் தான் நான் போயிட்டு கிளங்கன் ஹாஸ்பிட்டலில் கேட்டேன். பேரை கேட்டு அவங்க டிரெக்டாக என்னை மோச்சரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எங்களோட அம்மாவோட பொடியை காட்டினாங்க. இவங்களான்னு ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொ எங்களோட அம்மா தான் பார்த்து சொல்லிட்டு வந்துட்டோம்.
காயமடைந்தவர்களில் ஏழு பேர் கண்டி போதனா வைத்தியசாலையிலும் நாற்பத்தி மூன்று பேர் டிக்கோய வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த சாரதியினால் சில மாதங்களுக்கு முன்னர் கினிகத்த என்ற பகுதியில் ஏற்படுத்தப்பட்ட விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டதோடு நாவலப்பிட்டிய பகுதியிலும் இவர் விபத்தொன்றை ஏற்படுத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். அதிவேகத்தில் பயணித்த பஸ் வண்டியில் சாரதியின் கதவை திறந்தமையினால் அதனை மூடுவதற்கு முயற்சித்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் வண்டி தேயிலை தோட்டத்துக்குள் கவிழ்ந்தமைக்கான சாட்சி கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதேபோன்று பஸ் வண்டிக்குள் இருந்த பாதுகாப்பு கேமரா காட்சிகள் விபத்து இடம்பெற்ற சில நிமிடங்களுக்குள் கையடக்க தொலைபேசியினூடாக அளிக்கப்பட்டுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. விபத்தில் தனியார் பஸ் சாரதி காயமடைந்துள்ளதோடு அவரை ஹட்டன் போலீசார் கைது செய்தனர். அதற்கமைய அவர் போலீஸ் கட்டுப்பாட்டில் டிக்கோய் ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இன்று குறித்த வைத்தியசாலைக்கு சென்ற ஹட்டன் பதில் நீதவான் எஸ் ராம்மூர்த்தி சாரதியின் நிலைமை தொடர்பில் கண்டறிந்த பின்னர் அவரை எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டார்.